இந்த விவசாய நிலம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் Putali அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. மொத்தம் தார் ரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம். ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய். அதாவது ஒரு ஏக்கர் வந்து நாற்பது லட்சம் ரூபாய். ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மின்சார வசதி, ஒரு போர் வசதி நமக்கு ரெடியாக இருக்குது. காஞ்சிபுரம் பஸ் நிலையத்துலேருந்து நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு இடத்துக்கு போயிடலாம். ரொம்ப அற்புதமான ஒரு விவசாய நிலம். காஞ்சிபுரம் இருபத்தஞ்சி கிலோமீட்டர், தாம்பரம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அருமையான ஒரு புஞ்சை நிலம். சரிங்களா? இது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அழகாக சின்ன ஒரு ரூம் ஒன்று போட்டிருக்காங்க, வந்தால் போனால் தங்கத்துக்கு கொள்றதுக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இடத்தாண்டது Putali அப்படின்ற கிராமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வரை Putali அப்படின்ற கிராமம் இருக்குது. இந்த இடத்துல இதுக்கு மட்டும் தர்பூசணி போட்டு தாங்க விற்பனை பண்ணதுனால இந்த இடத்துல வந்து எந்த ஒரு பயிர் வைக்காமல் இப்போ காலியாக இருக்குது. மேலும் வந்து உங்களுக்கு காஞ்சிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் விவசாயிகள் வேணும்னா எங்கள் நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.